Welcome back to Raj cooking channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெண்பொங்கல் எப்படி குயிக்காக சீக்கிரம் செய்கிறதுன்னு. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை டம்ளர் பாசிப்பயிறு எடுத்து கடாயில் போட்டு கொஞ்சம் வறுக்கணும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வறுபட்டுரும். வறுபட்டதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை களைஞ்சிட்றேன். அது கூடயே பருப்பு சேர்த்து களைஞ்சி குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டரை லிட்டர் இதுக்கு கரெக்டாக இருக்கும், ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கு மேலே வேண்டாம். இது முடிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி விசில் விட்டுருங்க. ஒரு அஞ்சாறு விசில் வரட்டும். இப்போ வெண்பொங்கலை தாளிக்கலாம். கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே மூணு டீஸ்பூன் ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் சூடாகட்டும். நெய் சூடானதையுமே ஃபஸ்ட்டு குருமிளகை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சீரகம் ரெண்டையும் ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வதக்கி விடுவோம். வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்குவோம். இஞ்சி கொஞ்சம் நறுக்குந்து சேர்த்திக்குவோம். இப்போ முந்திரி ஒரு அஞ்சாறுன்னு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் சேர்த்தி கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கருக விட்றாதீங்க. இந்த டைமில் குக்கர் விசில் போயிருக்கும், ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
A few moments later.
Cooker open பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி முடிச்சதையும் நம்ம தாளித்து வச்சதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பரிமாறுங்க. Thank you.